எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெனி. இன்னைக்கு நம்ம புளிக்குழம்பு வரிசையில் சுண்டு வத்தல் புளிக்குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சுண்டு வத்தல் புளிக்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள், நம்ம வந்து சுண்டு வத்தலை ஒரு ஒரு கை போல் எடுத்துருக்குறோம். அது கூட நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான நல்லெண்ணெய் எடுத்துருக்குறோம். அதில் நம்ம வெங்காயம், கடுகு, உளுத்தப்பருப்பு போட்டு தாளிக்க போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு பெரிய சைஸில் ஒரு இருபது நம்பர் எடுத்துக்கோங்க. அதை நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு மசாலா, அதாவது மூணு டீஸ்பூன் வத்தல் பொடி, ரெண்டு டீஸ்பூன் தனியா பொடி, கால் டீஸ்பூன் நம்ம மஞ்சள் தூள் எடுத்துருக்குறோம். அது கூட ஒரு எலுமிச்சை சைஸில் புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறமா ஒரே ஒரு தக்காளி அதை நறுக்கி எடுத்துக்கலாம். இது வந்து தேங்காய் அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரா, அப்புறமா ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம். இது வந்து நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இவ்வளோ தான் நமக்கு சுண்டு வத்தல் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள். பொதுவாக நம்ம புளிக்குழம்பு மண்சட்டியில் செய்கிறது நல்லது. நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன், நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். நல்லெண்ணெய் வந்து நீங்கள் ஒரு ஃபிஃப்டி எம்எல் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுத்த பருப்பு ஆட் பண்ணலாம். கடுகு பொரிய ஆரம்பித்த டைமில் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கிளாஸியாக வர்ற டைமில் நம்ம சுண்டு வத்தல் ஆட் பண்ணலாம். இந்த டைமில் கருவேப்பிலை ஆட் பண்ணலாம். ஒரு ஒன்றரை துண்டு தேங்காவும் அரை டீஸ்பூன் ஜீரகமும் அது கூட வெங்காயத்தையும் நம்ம வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த ஸ்டேஜஸில் நான் வத்தல், கொத்தமல்லி, மஞ்சள் பொடி மூணையும் ஆட் பண்ணுறேன். நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சீரகம், வெங்காயத்தை ஆட் பண்ணுங்கள். இதை சிம்மில் வச்சே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறமா நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணலாம். புளி தண்ணி ஆட் பண்ணுறேன். அடிஷ்னலாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வர டைமில் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணுவோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி குழம்பு கொதிச்சு வர்ற டைமில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். குழம்பு பதினஞ்சு நிமிஷம் கொதித்த உடனே நமக்கு இப்படி ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இந்த டைமில் உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கட்டியாக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சுவையான, மணமான, சத்தான சுண்டு வத்தல் குழம்பு ரெடி.
இப்போ நம்ம சுண்டு வத்தல் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்த்தோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு நீங்கள் மண்சட்டியிலே ஒரு மூணு நாலு நாள் வச்சா கூட அப்படியே இருக்கும். இது வந்து எக்ஸ்ட்ரா குழம்பாக இருக்கும்போது நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.